Indraiya News YouTube channel நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய வீடியோவில் ஷார்ட் ரேஞ்ச் பலிஸ்டிக் மிசைல் ஒன்று புதியதாக நமது ஆர்மியில் சேர்க்கப்பட்டுள்ளது. அதை பற்றி பார்க்க போகிறோம் நண்பர்களே. நண்பர்களே, Indraiya News யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் மட்டும் கீழே உள்ள லைக் பட்டன் அழுத்தி லைக் செய்திடும்படியும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இதில் முக்கியமான செய்திகள் உள்ளன. ஆகவே நண்பர்கள் வீடியோவை ஸ்கிப் செய்யாமல் கடைசி வரை பார்க்கும்படியும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வாருங்கள் நண்பர்களை, வீடியோக்குள் செல்லலாம். நண்பர்களே, தற்போது பாகிஸ்தானில் நடந்த ஆபரேஷன் சிந்தூர் போரில் நமது விமானங்களை பாகிஸ்தான் சுட்டு வீழ்த்தியதாக இன்று வரை கூறிக்கொண்டு வருகிறது. ஆனால் நமது இந்திய விமானப்படை இதுவரை எத்தனை விமானங்கள், எந்த வகை விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டன என்ற எந்த விதமான அறிவிப்பையும் இதுவரை வெளியிடவில்லை நண்பர்களே. நண்பர்களே, விமானங்களை வைத்துத்தான் எதிர்நாடுகளை தாக்க வேண்டும் என்பதில்லை. அதற்கு பதிலாக மிசைல்கள் என்று சொல்லக்கூடிய ஏவுகணைகளை வைத்தும் நாம் தாக்குவோம். ஏனென்றால் தற்போது இஸ்ரேல் ஈரானுக்கு நடந்த போரில் நீங்கள் பார்த்திருக்கலாம். இஸ்ரேல் ஏராளமான மிசைல்களை தனது விமானத்தில் ஏற்றி ஈரானுக்கு அருகில் சென்று ஈரானில் உள்ள முக்கியமான இடங்களை குறிபார்த்து, ஏற்கனவே பிளான் செய்தபடி குறிபார்த்து சரியாக வேண்டிய இடத்தில் அந்த மிசைல்களை செலுத்தி தாக்குதல் நடத்தியது நண்பர்களே. ஆனால் ஈரானிடம் விமானங்கள் அதிக எண்ணிக்கையில் இல்லை, புதிய வகை விமானங்கள் இல்லை. அவர்கள் எல்லாமே விமானங்களை விட, ஏனென்றால் அது கடற்பகுதி, இந்த விமானங்களை பராமரிப்பது என்பது மிக மிக கடினமான ஒன்று என்பதால் அவர்கள் எல்லாமே மிசைல்கள் என்று சொல்லக்கூடிய ஏவுகணைகளைத்தான் பல்வேறு வகைகளில், பல்வேறு தொலைவுக்கு செல்லக்கூடிய வகையில், பல்வேறு வேகத்தில் செல்லக்கூடிய ஏராளமான மிசைல்களை ஏற்கனவே இஸ்ரேல் நாட்டின் பிரதமர் திரு நெதன்யாகு அவர்கள் கூறினார், கேள்விப்பட்டிருப்பீர்கள். ஈரான் ஒரு வருடத்திற்கு 10 லட்சத்திற்கும் மேற்பட்ட மிசைல்களை செய்து சேமித்து வைத்துள்ளது என்று அவர் கூறியிருந்தார். ஆகவே ஈரான் முழுமையாக மிசைல்களை நம்பியுள்ளது நண்பர்களே. ஆகவே மிசைல்களை தனது நாட்டிலிருந்து எதிர் நாடுகளின் மீது எவ்வளவு தொலைவிற்கு செலுத்த வேண்டுமோ அதற்கு தகுந்த மிசைலை செலுத்தி எதிர் இலக்கை நாம் தாக்க முடியும். இவற்றில் ஷார்ட் ரேஞ்ச் பலிஸ்டிக் மிசைல்கள், இன்டர்மீடியட் ரேஞ்ச் பலிஸ்டிக் மிசைல்கள், லாங் ரேஞ்ச் பலிஸ்டிக் மிசைல்கள், இன்டர்கான்டினென்டல் பலிஸ்டிக் மிசைல்கள் என்றெல்லாம் 4 வகை மிசைல்கள் உள்ளன நண்பர்களே. இவை தொலைவை பொறுத்து என்று நாம் ஏற்கனவே நமது Indraiya News வீடியோ செய்தியில் ஒரு வீடியோ ஒன்றில் பேசியுள்ளோம் நண்பர்களே. நம்ம நாட்டில் தற்போது SRBM 04 என்று சொல்லக்கூடிய ஷார்ட் ரேஞ்ச் பலிஸ்டிக் மிசைல் ஒன்று தற்போது புதிதாக புதிய தொழில்நுட்பங்களை வைத்து அவற்றில் ஹைப்பர்சோனிக் ஸ்பீடில் செல்லும் அளவிற்கு, அதாவது ஒரு மணிக்கு மாக் 5ற்கு மேலாக. நண்பர்களே, மாக் என்றால் என்னவென்று உங்களுக்கு தெரியும் என்று நினைக்கிறேன். ஒரு மணிக்கு 1235 கிலோமீட்டருக்கு மணிக்கு 1235 கிலோமீட்டர் வேகத்திற்கு மேலாக செல்லக்கூடியதான் ஒரு மாக் என்று நாம் கூறுகிறோம். இது சவுண்டின் வேகம் 1234.5 கிலோமீட்டர் என்பது சவுண்டின் வேகம் நண்பர்களே. ஆக 5 மாக்கிற்கு மேலாக செல்லக்கூடிய மிசைல் ஹைப்பர்சோனிக் மிசைல் என்று கூறுகிறோம். தற்போது நாம் நமது ஆர்மியில் சேர்க்கப்பட உள்ள அந்த மிசைல் மாக் 5 வேகத்திற்கு மேலாக செல்வதால் அது hypersonic short range ballistic missile என்று கூறுகிறோம். ஹைப்பர்சோனிக் என்ற பெயர் வந்துட்டாலே அவற்றில் காமன் கிளைட் பாடி ஒன்று இருக்கும் நண்பர்களே, ராக்கெட் ஒன்று இருக்கும். அந்த ராக்கெட் திரவ எரிபொருள் நிரப்பப்பட்ட ராக்கெட்டாக இருக்கலாம் அல்லது திட எரிபொருள் நிரப்பப்பட்ட ராக்கெட்டாக இருக்கலாம். அது தவிர இவற்றில் ஒரு ராக்கெட் சிஸ்டம் மட்டும் இருக்கலாம், ஒன் ஸ்டேஜ் அல்லது டூ ஸ்டேஜ், 2 ராக்கெட்டுகள் பொருத்தி அதற்கு மேலே இந்த கிளைட் வெஹிக்கிளை, கிளைட் பாடியை பொருத்தியிருப்பார்கள் நண்பர்களே. இவை மேலே சென்று, ஏனால் பலிஸ்டிக் மிசைல் என்று கூறிவிட்டோம், ஷார்ட் ரேஞ்ச் பலிஸ்டிக் மிசைல் என்று கூறிவிட்டோம். பலிஸ்டிக் மிசைல் என்றால் ராக்கெட் உதவியுடன் இவை மேலே எவ்வளவு உயரத்திற்கு வேண்டுமோ அது செல்லக்கூடிய தொலைவினை பொறுத்து அது மேலே வேகமாக வேண்டிய உயரத்திற்கு சென்று அங்கிருந்து இந்த ராக்கெட்டில் உள்ள எரிபொருள் தீர்ந்தவுடன் பொருத்தப்பட்டுள்ள இந்த common glide body, common glide vehicle என்பது மீண்டும் அங்கிருந்து புவியீர்ப்பு விசையின் காரணமாக இலக்கினை நோக்கி ஏற்கனவே இலக்கினை செட் செய்திருப்பார்கள். அதில் உள்ள சிஸ்டத்தின் மூலம் அது நேராக அந்த இலக்கினை நோக்கி வந்து கொண்டிருக்கும் நண்பர்களே. இலக்கினை நிச்சயமாக அது தாக்கும். கீழே வரும்போது மாக் 14 என்ற வேகத்தில் வரும். அது மட்டும் இல்லாமல் சில மிசைல்கள் மேலே இருந்து வரும்போது மாக் 20 என்ற வேகத்தில் கூட வரக்கூடிய வேக தன்மை உண்டு. இந்த மாதிரியான மிசைல்களை தடுத்து நிறுத்த முடியாது நண்பர்களே, அவ்வளோ வேகத்தில் வரக்கூடிய மிசைல்களை. இந்த மிசைல்களில் ஒரு முக்கியமான குறை என்னவென்றால் குறிப்பிட்ட இலக்கினை சரியாக பின் பாயிண்ட் அளவில் இது தாக்காது. இலக்கிலிருந்து சுமார் 10 மீட்டர் அல்லது 30 மீட்டர் அல்லது 20 மீட்டர் இடைவெளி விட்டு தான் இது தாக்கும். அவ்வாறு தாக்கும்போது இதில் உள்ள அந்த வெடிபொருள் வெடித்து சிதறும் போது அருகில் உள்ள நாம் எதிர்பார்த்த இலக்கும் அளிக்கப்படும் நண்பர்களே. ஆகவே இந்த மாதிரியான ஷார்டேஜ் பலிஸ்டிக் மிசைல் SRBM04 என்று சொல்லக்கூடிய ஒரு ஷார்டேஜ் பலிஸ்டிக் மிசைலை நமது இந்தியா தற்போது கண்டுபிடித்து நமது ஆர்மியில் சேர்க்க உள்ளது நண்பர்களே. நாம் ஏற்கனவே பிருத்திவி வகை மிசைல்களை வைத்துள்ளோம். இவையும் ஷார்ட் ரேஞ்ச் மிசைல்கள். இதற்கு அடுத்தபடியாக பிரகார், பிரகதி, பிரணேஷ் என்று சொல்லக்கூடிய ஷார்ட் ரேஞ்ச் மிசைல்களையும் வைத்துள்ளோம். இதற்கு அடுத்தபடியாக சௌரியா என்று சொல்லக்கூடிய ஷார்ட் ரேஞ்ச் பலிஸ்டிக் மிசைல் வைத்துள்ளோம். இந்த மிசைலுக்கு அடுத்தபடியாக தற்போது SRBM04 என்ற தற்காலத்து ஹைப்பர்சோனிக் வேகத்தில் செல்லக்கூடிய மிசைலை தற்போது நமது DRDO நிறுவனம் கண்டுபிடித்து அது ஆர்மியில் சேர்க்கப்பட உள்ளது நண்பர்களே. முதன் முதலில் கண்டுபிடிக்கப்பட்ட பலிஸ்டிக் மிசைல் பிருத்திவி 1 என்று சொல்லக்கூடிய பலிஸ்டிக் மிசைல் நண்பர்களே. இந்த பிருத்திவி வகை பலிஸ்டிக் மிசைல் எல்லாமே திரவ எரிபொருள் நிரப்பப்பட்டது. ஆகவே இவற்றை தயாரித்து நாம் ரெடியாக வைத்திருக்க முடியாது. வேண்டுமென்றால் நாம் தயாரித்து மீண்டும் அவற்றை எடுத்து சென்று வேண்டிய இடத்தில் வைத்து நாம் பயன்படுத்த வேண்டும். இதனால் சற்று காலதாமதம் ஏற்படலாம். பிருத்திவி 1 என்பது சுமார் 120 முதல் 150 கிலோமீட்டர் வரை செல்லக்கூடிய இந்த மிசைல் அருகில் உள்ள இலக்கினை தாக்கக்கூடியது. அதற்கு அடுத்ததாக பிருத்திவி 2 என்ற மிசைல் வடிவமைக்கப்பட்ட நண்பர்கள், இது 350 கிலோமீட்டர் வரை செல்லக்கூடியது. இவற்றில் சாதாரண தாக்குதல் ஆயுதம் வார்ஹெட் அல்லது நியூக்ளியர் வார்ஹெட் அணு ஆயுதம் எதை வேண்டுமானாலும் இந்த பிருத்திவி 2 மிசைலை நாம் பொருத்திக் கொள்ளலாம் நண்பர்களே. அடுத்ததாக கப்பலிலிருந்து செலுத்துவதற்காக பிருத்திவி 3 என்ற ஒரு மிசைல் வடிவமைக்கப்பட்டது. இந்த மிசைலும் திரவ எரிபொருளை கொண்டது. 350 கிலோமீட்டர் வரை கப்பலிலிருந்து எதிர் நாட்டில் உள்ள இலக்கினை நோக்கி நாம் தாக்க முடியும் நண்பர்களே. அதற்கு அடுத்தபடியாக பிரகார் என்று சொல்லக்கூடிய மிசைல், இது சற்று தொலைவு செல்லக்கூடியது. 350லிருந்து 500 கிலோமீட்டர் வரை சென்று தாக்கக்கூடியதுதான் இந்த பிரகார் மிசைல் என்று கூறுகிறோம் நண்பர்களே. இது திடப்பொருளால் நிரப்பப்பட்ட ஒரு மிசைல். ஆகவே இந்த ஏவுகணையை நாம் ஏற்கனவே தயாரித்து வைத்துக் கொள்ளலாம். அதில் வார்ஹெட் என்ற தாக்குதல் ஆயுதத்தை பொருத்தி வைத்துக் கொள்ளலாம். வேண்டும் பொழுது உடனே அந்த 6க்கு 6 வீல் உள்ள அந்த ட்ரக்கில் பொருத்தி உடனே நாம் இவற்றை பயன்படுத்துவதற்கு தயார் செய்து விடலாம். இந்த மிசைல்களை 3 நிமிடத்திற்குள் நாம் தாக்குவதற்கு ரெடி செய்து விட முடியும் என்று கூறுகிறார்கள் நண்பர்களே. இதற்கு அடுத்தபடியாக பிரகதி என்ற 150 கிலோமீட்டர் வரை சென்று தாக்கக்கூடிய மிசைல் வடிவமைக்கப்பட்டது. இது அயல்நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்வதற்காக இந்த மிசைல் வடிவமைக்கப்பட்டது நண்பர்களே. இது அதுக்கு அடுத்தபடியாக பிரணேஷ் என்று சொல்லக்கூடிய ஒரு மிசைல் தயாரிக்கப்பட்டது. நமது ஆர்மியானது 500 கிலோமீட்டர் வரை சென்று தாக்கக்கூடிய ஒரு மிசைல் வேண்டும் என்று கூறியதால் இந்த பிரணேஷ் என்ற மிசைல் திட எரிபொருளால் நிரப்பப்பட்டது. இவற்றையும் நாம் உடனே தயார் செய்து வைத்துக் கொள்ள முடியும். இந்த வகையான மிசைல்கள் நம்மிடம் ஏற்கனவே நமது ஆர்மியில் பயன்படுத்தப்பட்டு வருகிறது நண்பர்களே. தற்போது நமது ஆர்மி என்ன கேட்டுள்ளது என்றால் மிக அதிகமான வேகத்தில் செல்லக்கூடியது. ஏனென்றால் இந்த மிசைல்கள் சப்சோனிக் வேகத்தில் செல்வதால் இந்த மிசைல் வருவதை கண்டுபிடித்து உடனடியாக எதிர்நாடு இவற்றை தடுத்து நிறுத்தக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக உள்ளன. ஆகவே தடுத்து நிறுத்தக்கூடாத சுமார் 500 முதல் 1000 கிலோமீட்டர் வரை, 1500 கிலோமீட்டர் வரை கூட செல்லக்கூடிய ஒரு மிசைல் வேண்டும். திட எரிபொருளால் நிரப்பப்பட்ட மிசைல் வேண்டும். இவற்றில் கிளைடு வெஹிக்கிள் பொருத்தப்பட்டிருந்தால் இது ஹைப்பர்சோனிக் ஸ்பீடில் செல்லக்கூடியது. ஆகவே அதற்கேற்றவாறு தயாரித்து தரும்படி கூறியதால் நமது DRDO நிறுவனம் தற்போது SRBM short range ballistic missile 04 என்ற ஒரு மிசைலை தயாரித்துள்ளது நண்பர்களே. இது 1000 முதல் 1500 கிலோமீட்டர் வரை ஹைப்பர்சோனிக் வேகத்தில் மாக் 5 என்ற வேகத்தில் செல்லக்கூடியது. இதனை குறிப்பிட்ட வேக உயரம் சென்றவுடன் மீண்டும் அது பூமிக்கு அருகிலேயே கிடைமட்டமாக சென்று எதிரின் இலக்கை தாக்கக்கூடியது. இது தாக்கும் இலக்கானது சர்க்குலர் எரர் ப்ராபபிலிட்டி என்று கூறுவார்கள். இலக்கிலிருந்து 10 மீட்டருக்கு உள்ளேயே இது தாக்கக்கூடியது. ஆகவே இலக்கு நிச்சயம் தாக்கி அழிக்கப்படும் நண்பர்களே. ஆகவே நண்பர்களே, நம்மிடம்தான் ஸ்கால்ப் மிசைல் உள்ளன, பிரம்மோஸ் மிசைல் உள்ளன, மீட்டியார் மிசைல்கள் உள்ளன, மைக்கா மிசைல்கள் உள்ளன, ராம்பேஜ் மிசைல்கள் உள்ளனவே. இவையெல்லாம் குரூஸ் மிசைல்கள். இவற்றை நமது விமானத்தில் பொருத்தி இவற்றை நாம் பயன்படுத்தி இலக்கினை தாக்கலாமே என்று கூறலாம் நண்பர்களே. நண்பர்களே, நீங்கள் கேள்விப்பட்டிருக்கிறீர்கள், நமது அந்த விமானத்தை சுட்டு வீழ்த்து விட்டேன், இந்த விமானத்தை சுட்டு வீழ்த்து விட்டேன் என்றெல்லாம் பாகிஸ்தான் கதை கட்டி கொண்டிருக்கிறது. ஆகவே நமது விமானங்கள் 300 முதல் 350 கிலோமீட்டருக்கு நமது நாட்டின் உள்ளே இருந்தே தாக்கினாலும் அவற்றையும் அழிக்கக்கூடிய வான்வெளி பாதுகாப்பு அமைப்புகளை எதிர் நாடுகள் வைத்துள்ளன நண்பர்களே. ரஷ்யாவிடம் S-500 என்ற வான்வெளி பாதுகாப்பு அமைப்பு 650 கிலோமீட்டர் தொலைவில் இலக்கினை தாக்கக்கூடியது. நமது உள்நாட்டில் இருந்தாலுமே அது அங்கே ஆக்டிவேட் செய்துவிட்டார். ரஷ்யாவில் 650 கிலோமீட்டர் தொலைவில் நமது விமானங்களை தாக்கக்கூடிய தன்மை அந்த S-500 வான்வெளி பாதுகாப்பு அமைப்பிற்கு உள்ளது நண்பர்களே. ஆகவே நாம் இந்த விமானங்களை பயன்படுத்தும் போது, குரூஸ் மிசைல்களை இணைத்து பயன்படுத்தும் போது குறிப்பிட்ட இலக்கினை மிக வேகமாக துல்லியமாக தாக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் எவ்வளவற்றை தாக்க வேண்டும் என விமானத்திலிருந்து நாம் முடிவு செய்து இலக்கினை அப்போதே நாம் முடிவு செய்து தாக்க முடியும் நண்பர்களே. ஆனால் பலிஸ்டிக் மிசைலில் எந்த இலக்கை தாக்க வேண்டும் என்று நாம் முடிவு செய்து அவற்றை இந்த மிசைலில் செட் செய்து அவற்றை நாம் அனுப்பும்போது அவை நேராக மேலே சென்று அங்கிருந்து புவியீர்ப்பு விசையின் காரணமாக எந்த இடத்தை கூறினோமோ அந்த இடத்தில் அருகில் சென்று தாக்கும் நண்பர்களே. ஆனால் விமானம் அப்படி இல்லை. நாம் மேலிருந்து கொண்டு வேண்டிய இலக்கினை இங்கு நாம் லாக் செய்து நமது விமானத்தில் மேப் மூலம், GPS மூலம், நேவிகேஷன் மூலம் அந்த எதிர்நாட்டு இலக்கினை துல்லியமாக பின் பாயிண்ட் அளவில் பார்த்து அந்த இடத்தை தாக்க வேண்டும் என்று மிசைல் அனுப்பும்போது அந்த இடத்தில் நேராக சென்று தாக்கும் நண்பர்களே. ஆகவே இந்த பலிஸ்டிக் மிசைல்களை, ஷார்ட் ரேஞ்ச் பலிஸ்டிக் மிசைல்களை அனுப்புவதற்கும் விமானங்களிலிருந்து எதிர்நாட்டின் அருகில் உள்ள இலக்குகளை தாக்குவதற்கும் இரண்டுக்குமே வித்தியாசம் உள்ளது நண்பர்களே. அதே போன்று அதிக தொலைவில் உள்ள இலக்கினை தாக்க வேண்டும் என்றால் அது நம்ம விமானம் அங்கு சென்று அதன் அருகிலிருந்து தான் 350 கிலோமீட்டர் 400 கிலோமீட்டருக்கு தள்ளியிருந்து தான் அந்த நாட்டின் இலக்குகளை தாக்க வேண்டும். அவ்வளவு தொலைவுக்கு செல்லும் போது மிக ஆபத்தான சூழ்நிலை நமது விமானங்களுக்கு ஏற்படலாம். ஆகவே வெகு தொலைவில் உள்ள இலக்குகளை தாக்குவதற்காகத்தான் நாம் intermediate ballistic missile Agni 1, Agni 2, Agni 3, long range ballistic missile Agni 4, Agni 5, intercontinental ballistic missile அதிக தொலைவிற்கு 5000 கிலோமீட்டருக்கு அப்பால் சென்று தாக்கக்கூடிய Agni 5, Agni 6 போன்ற மிசைல்களை நாம் தயாரித்து வைத்துள்ளோம் நண்பர்களே. இவை எல்லாமே தயார் நிலையில் உள்ளன. ஸோ எதிரிகளின் இலக்கை தாக்க வேண்டும் என்றால் இந்த மாதிரியான அக்னி வகை மிசைல்களை தொலைவிற்கு தகுந்த மாதிரி நாம் செலுத்துவதன் மூலம் நமது விமானம் அவ்வளவு தொலைவிற்கு சென்று தாக்க வேண்டியதில்லை. நமது நாட்டிலிருந்து நமது கப்பல்களிலிருந்தோ SLBM மிசைல்களை வைத்தோ அல்லது தரையிலிருந்து இந்த அக்னி வகை மிசைல்களை வைத்தோ நாம் எதிர் நாடுகளை தாக்கி அழிக்க முடியும் நண்பர்களே. ஆகவே நண்பர்களே, இவையெல்லாம் கதையல்ல நண்பர்களே. எதிர் நாடுகள் நம் மீது தாக்குதல் நடத்தி ஏற்கனவே 300 ஆண்டுகளாக நமது நாடு ஆங்கிலேயருக்கு அடிமைப்பட்டு கிடந்த நிலையை மறுபடியும் ஏற்படாமல் இருப்பதற்காக, ஏனென்றால் இந்த வகை ஆராய்ச்சிகள் எல்லாம் இந்த வகை மேம்பாடு எல்லாம் கடந்த 10-12 ஆண்டுகளாகத்தான் செய்யப்பட்டு வருகின்ற நண்பர்களே. இதற்கு முன்னாடி இருந்த அரசுகள் எல்லாமே இவற்றை பற்றி கண்டுகொள்ளாமல் சீனாவிற்கு பயந்து கொண்டே இருந்தது. அதே நிலை இன்று வரை 10 ஆண்டுகளாக தொடர்ந்திருந்தால் இன்று நாம் பாகிஸ்தானிற்கோ ஸ்ரீலங்காவிற்கோ கூட நாம் அடிமையாக இருக்கக்கூடிய ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கலாம் நண்பர்களே. அல்லது சீனா நமது நாட்டினை முழுமையாக பிடித்து அவர்கள் ஆளக்கூடிய ஒரு சூழ்நிலை கூட ஏற்பட்டிருக்கலாம் நண்பர்களே. ஆகவே எதிர்நாடுகளிலிருந்து நமது நாட்டை காப்பாற்றுவதற்காக தற்போது நமது நாட்டின் இராணுவமானது மிக துரிதமாக செயல்பட்டு தனக்கு வேண்டிய ஆயுதங்களை எல்லாம் மிக வேகமாக சேமித்து தனது முப்படைகளிலும் தயார் நிலையில் வைத்துள்ளதாக தெரிகிறது நண்பர்களே. நண்பர்களே, இத்துடன் Indraiya News இந்த வீடியோ செய்தியை முடித்துக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.
இதுபோன்ற இராணுவத்தின் வளர்ச்சி, நாட்டின் வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சி போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Indraiya News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.